ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான kappakilangu varuval எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்ல கிழங்கு, நார் இல்லாத கிழங்கா பார்த்து எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு கிழங்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கிழங்கு நல்லா ஒயிட் கலராக இருக்கணுங்க. எதுவுமே அந்த கருப்படிச்சு இருந்தது அப்படின்னா அது வந்து கிழங்கும் நல்லா இருக்காது, அது சாப்பிடவும் கூடாது. ஸோ நல்லா ஃப்ரெஷ்ஷான கிழங்கா பார்த்து எடுத்து இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் நார்மலாக நம்ம வடை சட்டியில் வேக வைக்கிறதுனாலும் வேக வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி குக்கரில் ஒரே விசில் விட்டு ஆஃப் பண்ண போகிறோம். கொஞ்சமாக கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி, அதில் கொஞ்சமாக உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்து ஒரு விசிலுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரே விசில் மட்டும் விடுங்கங்க, அதிகமாக விட்டுட்டோம் அப்படின்னா கிழங்கு ரொம்ப குழஞ்சி போயிடும். ஸோ நமக்கு டைம் இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா தண்ணி ஊற்றி நம்ம ஒரு வடைச்சட்டியில் வேக வச்சு கரெக்டாக எடுத்துக்கலாம். ஸோ நம்ம காலையில் டைம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதுக்கு டைம் இருக்காது. ஸோ நம்ம குக்கரில் வேக வச்சு ஒரே விசிலில் ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது அது இருக்கட்டும், அதை ஃபில்ட்ரு பண்ணி நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ இன்னொரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதங்கின பிறகு நம்ம கிழங்குக்கு உப்பு போட்டிருக்கோம். இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ நம்ம இந்த கிழங்க இதோட சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. நம்ம கிழங்கு பார்த்திங்கன்னா வேக வச்சு எடுத்துகிட்டு அப்படியே போடக்கூடாது. ஒரு பத்து நிமிஷமாவது கிழங்கு பார்த்திங்கன்னா நல்லா ஆற வச்சிடணும். இல்லைன்னா நமக்கு ரொம்ப குலைவாக ஆயிரும் கிழங்கு. ஸோ அதனால் வேக வச்சு எடுத்துட்டு நல்லா தனித்தனியாக வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆற வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப குலைவாகாமல் இருக்கும் நமக்கு. கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன் நான். தேங்காய் கடைசியாக சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான kappakilangu varuval நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது kappakilangu masalனு நம்ம சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க. இது நமக்கு சீசனுக்கு கிடைக்கும் போதே பார்த்திங்கன்னா நல்லா வாங்கி குழந்தைகளுக்கும் செஞ்சு கொடுத்துட்டு பெரியவங்க எல்லாருமே பிரியமாக சாப்பிடுவாங்க. ஸோ இந்த கிழங்கு கண்டிப்பாக நீங்களும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லியை சேர்த்த பிறகு பாருங்கள், நமக்கு சூப்பரான kappakilangu ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை தேங்காய் எண்ணெயில் கூட தாளிக்கலாங்க. கேரளா சைடில் பார்த்திங்கன்னா நமக்கு தேங்காய் எண்ணெயில் தான் வந்து தாளிப்பாங்க. ஸோ இன்னமும் அது டேஸ்ட்டு நல்லா ரிச்சாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பிரியமாக இருந்தது அப்படின்னா, தேங்காய் எண்ணெய் வாசம் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிக்கலாங்க. ஸோ நமக்கு சூப்பரான kappakilangu poriyal ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இது நம்ம சாம்பாரோட, தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம நார்மலாகவே வந்து குழந்தைகளுக்கு இந்த மாதிரி போட்டு கொடுத்தோம்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். Okay friends.